கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். மத்தேயு 5வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமென். தேவன் இந்த நாளிலே நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மறைந்திருக்கிற வாழ்க்கை அல்ல, ஒளிந்து போய் கூனி குறுகி போயிருக்கிற, வெட்கப்பட்டு அவமானப்பட்டு தோல்வியடைந்து மறைந்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிற வாழ்க்கையை தேவன் விரும்பவில்லை. அவரை நம்பி அவரை விசுவாசித்து தேவன் மேல பற்றுதலா இருக்கிற ஜனங்கள் மலையின் மேல் இருக்கிற விளக்கை போல, மலையின் மேல் இருக்கிற பிரகாசத்தை போல, மலையின் மேல் இருக்கிற வெளிச்சத்தை போல காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளிலேயும் தேவனை நம்பி ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த காலை நேரத்திலே ஜெபித்து இந்த நாளை தொடங்கும் நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல பிரகாசிக்கிற ஒரு ஒளியாக, அநேகருக்கு பிரகாசிக்கிற ஒரு விளக்காக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் ஒளியற்றவன், நான் பிரகாசம் இல்லாதவன், என்னுடைய வாழ்நாளிலேயே நான் சந்தோஷத்தை காண முடியவில்லை, என்னுடைய கையின் பிரயாசத்தையே என்னால் காண முடியவில்லை, எப்படி மற்றவர்களுக்கு நான் ஒளியாய் இருக்க முடியும், எப்படி மற்றவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை தரப்போகிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒளியாய் மாறப்போகிறீர்கள். நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல, கலங்கரை விளக்கத்தை போல தேவன் உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். இருளின் அனுபவங்கள், கட்டுப்பாடின் அனுபவங்கள், நெருக்கத்தின் அனுபவங்களை தேவன் மாற்றப் போகிறார். உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு, உங்களுடைய காத்திருப்பதற்கான பலன் வரப்போகிறது. வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்க போகிறீர்கள். ஆமேன். நீங்கள் உலகத்துக்கு ஒளியா இருக்க போகிறீர்கள். யார் யார் எந்த இடத்துல குறைவோடு காணப்படுகிறார்களோ, யார் எப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டாலும் நீங்கள் அந்த இடத்துல கடந்து போகும்போது உங்களுடைய வாழ்க்கையின் பிரகாசம், உங்களுடைய வாழ்வின் அபிஷேகம், தேவன் உங்களுக்குள்ளே தந்த அந்த அக்கினி அபிஷேகம் அவங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய போகிறார். மங்கி எரிகிறவர்களாய் அல்ல, வெளிச்சம் இல்லாதவர்களாய் அல்ல, என்னால் முடியாது என்று அல்ல, தேவனாலே எல்லாம் ஆகும். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளியை ஏற்றுவார். இருண்டு போன பாவத்தினாலும் சாபத்தினாலும் அநேக பிரச்சனையினாலும் கடன் பிரச்சனையினாலும் தோல்வியினாலும் மங்கி போய் இருக்கிற வாழ்க்கையில தேவன் ஒரு வெளிச்சத்தை தரப்போகிறார். அது உங்களுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாய் இருக்க போகிறீர்கள். உங்களுடைய கரம் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு நன்மையாய் மாறப்போகிறது. அதுதான் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். ஆமென். நிச்சயம் தேவன் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில அந்த மெய்யான ஒளியை தந்து நீங்களும் மற்ற ஜனங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கும்படியாக மாற பண்ண போகிறார். இதுவரை மறைந்து போன வாழ்க்கை, இதுவரை ஒளிந்து கொண்டிருந்த வாழ்க்கையை மாற்றி ஒரு விடுதலையோடு வெளிப்புறமான திறந்த ஒரு வாழ்க்கையை, அநேகருக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை தேவன் தரப்போகிறார். அவரோடு சேர்ந்திருப்போம், அவரையே பற்றி இருப்போம், அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். நிச்சயம் அந்த வெளிச்சத்தின் நாட்களை நாம் காண்போம். ஆமென்.